பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நம்ம படிக்க போறது அல் மஃபூலு பிஹி. மஃபூல் பிஹினா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, லரப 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 ஜைதுன் அம்ரன். லரபன என்ன அர்த்தம்? அடித்தான். இவன் யாரு? அடிப்பவன், அப்படிதானே? ஃபாயில். இது யாரு? மஃபூல். இந்த மஃபூலுக்கு பேர் தான் பிகின்னு சொல்லுவோம். இது வந்து மஃபூல் முத்தலக் அல்ல. ஏன் அப்படின்னா இதனுடைய மஸ்தராக இது இல்லை, அப்படிதானமா? இது வந்து வினை சொல், இது பெயர் சொல். அம்ருக்கு என்னமா ஒரு ஆளுக்கு பேர் தானமா? பெயர் சொல். அப்ப மஃபூல் பிகினா என்ன அர்த்தம்? பாருங்க, செய்யக்கூடியவனின் செயல் யாரின் மீது விழுகிறதோ. அடிக்கக்கூடியவன் ஒருவன் இருந்தால் அடிபடக்கூடியவன் ஒருத்தன் என்ன செய்வான்? இருப்பான். விளங்குதாமா? ஜெயிது அடிக்கக்கூடியவன், ஜெயிது அடித்தான். யாரை அடித்தான் ஒரு கேள்வி வருதுலாமா? அம்ரை அடித்தான். அப்ப இவனுடைய செயல் அம்ரின் மீது என்ன செய்து விழுகிறது. எனவே இதுக்கு பேர் மஃபூல் பிகின்னு என்ன செய்வாங்க? சொல்வாங்க. அப்ப ஃபாயிலுடைய செயலாகிறது எதன் மீது விழுகிறதோ அதற்கு பெயர் மஃபூல் பிகி என்று சொல்வாங்க. பாருங்க, கத்தப ஜைதுன் என்ன அர்த்தம்? ஜெய்து எழுதினார். எதை எழுதினான் ஒரு கேள்வி வருதாமா? தரிசன், பாடத்தை எழுதினார். அப்ப ஜெய்துடைய எழுதுதல் எதன் மீது விழுது? பாடத்தின் மீது விழுதினால் இதுக்கு பேர் என்ன செய்வாங்க? பிகின்னு என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. இது வந்து இப்படி மஃபூல் பிகி வர்றது முத்தஅத்தியான ஃபேல்ல மட்டும்தான் வரும். ஏன்னா லாசிமான ஃபேலுக்கு எது வராது? மஃபூலே வராது. உதாரணமா பாருங்க, ஹசூன ஹசூன ஜெயித் என்ன அர்த்தம்? ஜெயித் அழகானான். எதை ஒரு கேள்வி வருமா? இப்போ வராது. ஏன்னா இது லாசிமான ஃபேல். ஜெயிதுடைய அழகு ஜெயிதிட்ட தான் இருக்கும். ஆனா ஜெயிதுடைய அடி மற்றவர்கள் மீது என்ன செய்யும்? விழும். யாரின் மீது விழுகிறதோ அவனுக்கு பேர் தான் என்ன செய்வாங்க? மஃபூல பிகின்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, முதல்ல ஃபேல் லரப ஃபேல், ரெண்டாவது ஃபாயில், மூணாவது என்ன வருதுமா? மஃபூல் வருது. பக்ரன் மஃபூல் வருது. ஃபேலு ஃபாயிலு மஃபூல். இப்ப பாருங்க, இந்த ஃபாயிலை விடவும் மஃபூலை முந்தி கொண்டு வருவது கூடும். ஃபாயில பின்னாலையும் மஃபூலை என்ன செய்யலாம்? முன்னாலையும் போடலாம். இங்க பாருங்க, லரப ஆ, பக்ரன் முன்னால வந்தாலும் யாரும் மாறக்கூடாது. பக்ரன் ஜைத்.
ஜெய்.
அப்ப இதுக்கு பேர் என்ன செய்வாங்க? இப்போ மஃபூல், மஃபூலு முகத்தம். ஏன்னா பின்னால வரக்கூடிய எங்க போயிட்டு இப்போ முந்தி வந்துருச்சு.
முந்தி வந்து
இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
ஃபாயில் முஅஹர் முஅஹர்
ஃபாயிலு. ஆஹ் சொல்லுங்க, முஅக்கர், பிற்படுத்தப்பட்ட ஃபாயில், முற்படுத்தப்பட்ட மஃபூல். இப்படி யாராபுகள் வெளியாகக்கூடிய இஸ்மாக இருந்தால் ஃபாயிலை முந்தியும் ஃபாயிலை பிந்தியும் நம்ம என்ன செய்யலாம்? கொண்டு வரலாம்.
கொண்டு
மஃபூலை பிந்தியும் மஃபூலை நம்ம என்ன செய்யலாம்? முந்தியும் கொண்டு வரலாம்.
முந்தி
இப்ப இப்படி இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். லரப மூசா ஈசான் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இப்ப இங்க ஏராபுகள் வெளியாக நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம்.
ஆமா.
அசல்ல இவர் தான் ஃபாயில், இவர் தான் யாரு? மஃபூல். இப்போ வந்து ஈசாவை முந்தியோ மூசாவை பிந்தியும் கொண்டு வந்தா குழப்பம் ஏற்படும்.
ஆமா.
அப்படிதானமா?
ஆ.
லரப மூஸ் ஈசா மூசானா இப்ப ஈசா மூசாவை அடித்தான்னு வந்துடும். இப்படி குழப்பம் வருமானால் ஃபாயிலை முந்திதான் கொண்டு வர வேண்டும், மஃபூலை முந்திதான் என்ன செய்யணும்?
வேற
கொண்டு வரணும். விளங்குதாமா? இப்ப கிதாப்ல பாருங்க, அல் மஃபூலு பிஹி, மஃபூல் பிஹி அல் கிஸ்மு சானி மினல் மன்சூபாத்தி. நசபு செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்முக்களில் வகைகளில் இரண்டாவது வகை பங்காகிறது அல் மஃபூலு பிஹி, மஃபூல் பிஹியாக இருக்கும். வகுவ, அந்த மஃபூல் பிஹி என்பதாகிறது இஸ்மு மா வகஅ அலைஹி ஃபிஅலுல் ஃபாயிலி. பின்னால் அந்த அர்த்தம் வைங்க, செய்யக்கூடியவனின் செயல் யாரின் மீது, அலைஹினா யாரின் மீதுன்னு அர்த்தம், யாரின் மீது விழுந்து விட்டதோ அந்த ஒரு இஸ்மாக இருக்கும். செய்யக்கூடியவனின் செயல் யாரின் மீது விழுகிறதோ. ஜெய்து அடிக்கிறான், பக்ர் அடி வாங்குகிறான். ஜெய்து சாப்பிடுகிறான், ரொட்டி சாப்பிடப்படுகிறது. அப்ப அகல ஜெய்துன் ஹுபுசன் அப்படின்னா ஜெய்து வந்து ஆக்கில், ஹுபுஸ் வந்து மௌக்கூல் சாப்பிடப்பட்டது. அப்ப அகல ஃபேலு ஜெய்து ஃபாயிலு ஹுபுசன் மஃபூல பிகி. மஃபூல பிகியை தான் பிகியை போய்கிட்டு என்ன செய்வாங்க? மஃபூலு மஃபூலு என்ன செய்வாங்கம்மா? சொல்வாங்க. குரான்ல வந்து ஹதீஸ்ல ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்குமா? இப்ப பாருங்க, ஹலக்கல்லாஹு ஹலக்கல்லாஹு இன்சான, இது குரான்ல இல்ல, நான் சொல்றேன். இப்ப என்ன அர்த்தம்? அல்லாஹ் மனிதனை படைத்தான்.
மனிதனை படைத்தார்.
இவன் படைக்கக்கூடியவன், இவன் யாரு?
படைக்கப்பட்டவன்.
படைக்கப்பட்டவன். படைத்தல், அல்லாஹ்வுடைய படைத்தல் என்பது இன்சான் மீது விழுகிறது. எனவே இதுக்கு பேர் என்ன? மஃபூல பிஹி என்ன செய்வாங்கம்மா? சொல்வாங்க.
அப்ப இஸ்மு மா வகஅ அலைஹி ஃபிஅலுல் ஃபாயிலி, செய்யக்கூடியவனின் செயல் யாரின் மீது விழுகிறதோ அந்த இஸ்முக்கு பெயர் தான் மஃபூல பிஹி. க லரப ஸைதுன் அம்ரன், லரப ஃபேலு ஸைது ஃபாயிலு அம்ரன் மஃபூலு. வகது சில நேரங்களில் எத்தகத்தமு மஃபூல் பிஹி ஆகிறது முந்தி வரும். எத்தகத்தமுடைய ஃபாயில் வந்து மஃபூல பிஹி, கீழே போட்டுக்குங்க மஃபூல் பிஹி. மஃபூல் பிஹி ஆகிறது முந்தி வரும். யாரை முந்தி வரும்? அலல் ஃபாயிலி, ம் ஃபாயிலை விட. கலரப அம்ரன் ஜைதுன், அம்ரை அடித்தான் ஜெய்தாகிறவன். லரப ஃபேலு அம்ரு வந்து மஃபூல முகத்தம், ஜைதுன் வந்து ஃபாயில் முஅக்கர். சில நேரங்கள்ல வந்து இந்த ஃபேலை போக்குவது கூடும். இப்ப நான் கேட்கிறேன், மண் ஜா என்ன அர்த்தம்?
யார் வந்தார்?
வந்தது யார்? அப்படிதானமா? இப்ப நீங்க என்ன செய்வீங்க?
ஸைதுன்.
ஜா ஜைதுன் இப்படி சொல்றதும் கூடும்.
வெறும் ஸைதுன்
அல்லது ஜெயிது மட்டும் சொல்றது என்ன செய்யும்? அப்ப இந்த வேலை போக்கியாச்சு. ஏன் வேலை போக்குறீங்க? என் கேள்விதான் ஆதாரம். போனது யாருன்னு நான் கேட்கல, வந்தது யாருன்னு நான் கேட்டேன். விளங்குதாமா? அப்ப வந்தது யார் அப்படின்னா ஜா ஜெயிதுன் அப்படின்னு சொல்லலாம்.
வெறும் ஸைதுன்.
அல்லது ஜெயிது மட்டும் என்ன செய்யலாம் சொல்ல பாருங்க. வக்கதி யுஹ்தஃபு ஃபிஅலுஹு. இப்ப சொன்னது ஃபாயிலுக்கு உதாரணம். இப்ப மஃபூலுக்கு உதாரணம் பாருங்க. மண் அவ்ரிபு, நான் யாரை அடிக்க வேண்டும், நான் யாரை அடிக்க வேண்டும். இப்ப பாருங்க, இல்ரிப் நீ அடி, பக்ரன் யாரை அடி, பக்ரை அடி.
பக்ரை
இப்படி சொல்றது கூடும். அல்லது வெறும் பக்ரன் வேலை போய்கிட்டு பக்ரன், பக்ரை நீ அடி.
பக்ரின்
அப்ப மஃபூல் பிஹி மட்டும்தான் நம்ம சொல்லி இருக்கிறோம், வேற நம்ம என்ன செய்யல, சொல்லல. ஏன்னா இந்த மண் அவதரிப்புங்கிற கேள்விதான் நம்மளுக்கு என்னது ஆதாரம்.
ஆதம்
இப்ப வந்து அவன் கேட்க ஒருத்தன் கேட்கறான், மாதா ஆக்குல், நான் எதை சாப்பிடுவது அப்படின்னு கேட்கிறான். இப்ப நம்ம என்ன செய்வோம்? குல், குல்னா நீ சாப்பிடுன்னு அர்த்தம். குல் குபுசன், ரொட்டியை சாப்பிடு அப்படின்னு சொல்லலாம்.
ரொட்டி வெறும்
ஆஹ் குபுசன் மட்டும் என்ன செய்யலாம்? சொன்னா போதுன்னா சாப்பிடுவாங்க.
பாருங்க, வகத் யுஹதஃபு ஃபிஅலுஹு, மஃபூல் பிஹி உடைய ஃபேலை போக்கப்படும். லிகியாமி கரீனத்தில், ஒரு ஆதாரம் இருக்கின்ற பொழுது. கரீனானா ஆதாரம், நேற்று வச்சலாமா? வதாலிக்க இவ்வாறு போக்குதல் என்பதாகிறது ரெண்டு வகை. சில நேரங்களில் போக்குறது ஜாயிஸு, சில நேரங்களில் போக்குறது வாஜிப். வதாலிக்க இம்மா ஜாயிசுன், அவ்வாறு போக்குவது ஒன்று ஜாயிஸாக இருக்கும். நஹவு ஜைதன் ஃபீ ஜவாபி மன்கால, கேட்டானே மன் அவ்ரிபு, நான் யாரை அடிப்பது என்று கேட்டானே அந்த ஒருவனுடைய பதிலில். இது எப்படிமா அர்த்தம் வைக்கணும்? நஹவு ஜைதன் ஃபீ ஜவாபி மன்கால மன் அவ்ரிபு, மன் அவ்ரிபு என்று கேட்டானே அந்த ஒருவனுக்கு பதிலில் என்ன சொல்வதை போன்று, ஜைதன் அல்லது பக்கரன் என்று சொல்வதை போன்று. அப்ப இதனுடைய பூர்வீகம் எப்படி இருக்கும்? இல்ரிப் ஜைதன் அப்படின்னு என்ன செய்யுமா இருக்கும். இல்ரிப்புங்கிற பேரை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? போக்கி இருக்கிறோம். இப்படி போக்குவது ஜாயிஸ். அவு வாஜிபுன், அல்லது வாஜிபாக இருக்கும். வதாலிக்க இந்த வாஜிபான இடமாகிறது ஃபி அர்பஅத்தி மவாலிஅ, நான்கு இடங்களிலே போக்குறது வாஜிப் அப்படின்னு சொல்ற. எத்தனை இடத்துலமா? நாலு இடங்கள்.